வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். India வுக்கு ஆதரவாக அமெரிக்காவில் ஒலித்த அரசியல் குரல். இந்திய பொருட்களின் இறக்குமதியை ரஷ்யா அதிகரிக்க வேண்டும். பாகிஸ்தான் புறாவின் காலில் India வுக்கு எச்சரிக்கை. இம்ரான் கானுக்கு ஜாமீன், ஆனால் அவர் தொடர்ந்தும் சிறைக்குள். Trump இன் இந்திய எதிர்ப்புக்கு பதிலடியாக சீனாவை நம்பலாமா? Trump இன் 50% இந்திய வரியில் திடீர் திருப்பம், வெள்ளை மாளிகை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்க குடியரசுக் கட்சியின் மூத்த தலைவர் நிக்கி ஹேலி India வை மதிப்புமிக்க சுதந்திரமான ஜனநாயகமான கூட்டாளியாக அமெரிக்கா நடத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். Trump India வுக்கு 25% இறக்குமதி வரி விதித்ததோடு ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதற்காக கூடுதலாக 25% வரி விதித்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கை சர்வதேச அளவில் விவாதமாகி வருகின்றது. இந்த நிலையில் தெற்கு கரோலினா மாநில முன்னாள் ஆளுநரும் ஐநாவுக்கான முன்னாள் அமெரிக்க தூதருமான நிக்கி ஹேலி நியூஸ்வீக் இதழில் எழுதிய கட்டுரையில் சீனாவை முறியடித்து வலிமையின் மூலம் அமைதியை நிலைநாட்டுவதே அமெரிக்க வெளியுறவு கொள்கையின் முதன்மை நோக்கம். சீனாவை போல எதிரியாக கருதாமல் மதிப்புமிக்க கூட்டாளியாக India வை அமெரிக்கா நடத்த வேண்டும். அத்துடன் சீனா ரஷ்யா எண்ணெய் இறக்குமதி செய்தாலும் அமெரிக்கா வரியை தவிர்த்து விடுகிறது. ஆனால் India மீது வரி விதிப்பது பாரபட்சம் என்று சுட்டிக்காட்டினார். சீன ஆதிக்கத்திற்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரே நாடு India தான். 25 ஆண்டு கால நெருக்கத்தை முறிப்பது அமெரிக்காவுக்கு சார்ந்த பேரழிவாகும். ஜவுளி, தொலைபேசி, சோலார் பேனல் போன்ற துறைகளில் India முக்கியமான உற்பத்தியாளர். அமெரிக்காவின் சீன இறக்குமதிகளை மாற்றீடு செய்ய India சரியான தேர்வாக இருக்கும். அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கான India வின் பாதுகாப்பு தொடர்புகள் விரிவடைந்து வருவது அந்த நாட்டை சுதந்திரமான உலகின் முக்கிய சொத்தாக ஆக்கியுள்ளது. அமெரிக்க வெளியுறவு கொள்கையின் மிக முக்கிய முன்னுரிமை India வுடனான உறவை வலுப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். India ரஷ்யா இடையேயான வர்த்தக உறவை மேலும் வலுப்படுத்தி அதிகரித்து வரும் வர்த்தக பற்றாக்குறையை விரைவில் சரி செய்ய வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்தார். அது பற்றி குறிப்பிட்ட அவர் 2021 13 பில்லியன் டாலராக இருந்த இந்த நாட்டு வர்த்தகம் 2024 2025 68 பில்லியன் டாலராக உயர்ந்திருப்பதை குறிப்பிட்டார். அதே நேரத்தில் வர்த்தக பற்றாக்குறை 6.6 பில்லியன் டாலரிலிருந்து 59 பில்லியன் டாலராக அதிகரித்திருப்பதாகவும் கவலை தெரிவித்தார். இந்திய பொருட்களுக்கு ரஷ்யா தனது சந்தையை மேலும் திறக்க வேண்டும். இறக்குமதி தடைகள், தளவாட சிக்கல்கள் நீக்கப்பட வேண்டும். வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடம், சென்னை விளாடிவோஸ்டாக் பாதை ஆகியவற்றின் இணைப்பினை மேம்படுத்த வேண்டும். 2030ஆம் ஆண்டுக்குள் 100 பில்லியன் டாலர் வர்த்தக இலக்கினை அடைவதே நமது குறிக்கோள் என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்யாவுக்கு கடந்த ஆகஸ்ட் 19 முதல் நடைபெற்ற 3 நாள் அரசு பயணத்தின் போது India ரஷ்யா அரசுகளுக்கு இடையிலான ஆணையத்தின் 26வது அமர்வில் கலந்து கொண்டார். அந்த அமர்வில் ரஷ்யாவின் துணை பிரதமர் டெனிஸ் மான்டுரோவுடன் இணைந்து ஜெய்சங்கர் தலைமை தாங்கினார். பின்னர் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை நேரில் சந்தித்து வர்த்தகம், முதலீடு, சுகாதாரம் உள்ளிட்ட பல துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை பற்றியும் பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். மேலும் உக்ரைன், ஐரோப்பா, ஈரான், மேற்கு ஆப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் மற்றும் India வுக்கான சர்வதேச நிலவரங்களை பற்றியும் ஆலோசனை நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் எல்லையிலிருந்து பறந்து வந்த புறா ஒன்றின் காலில் கட்டப்பட்டிருந்த துண்டுச்சீட்டில் குண்டுவெடிப்பு மிரட்டல் குறிப்பு காணப்பட்டது. இதனால் ஜம்மு தாவி ரயில் நிலையத்தின் உட்பட முக்கிய இடங்களில் பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஜம்முவிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் எல்லை பாதுகாப்பு படையினர் அந்த புறாவை பிடித்தனர். அதன் காலில் இருந்த சீட்டில் காஷ்மீர் எங்களுடையது, நேரம் வந்துவிட்டது என்ற உருது வாசகத்துடன் ஜம்மு ஸ்டேட்டின் IED வெடிகுண்டு வெடிப்பு இதுவே முடிவு என்று ஆங்கிலத்தில் அச்சுறுத்தல் எழுதப்பட்டிருந்தது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு எல்லை வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவும் முயற்சி தொடர்ந்து நடைபெற்று வருவதால் பாதுகாப்புகள் கடுமையாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதே நேரத்தில் புறாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மிரட்டல் சீட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரிகள் இந்த மிரட்டல் உண்மையா அல்லது யாராவது பரபரப்புக்காக அனுப்பியதா என்பதை உறுதிப்படுத்த விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் ஊழல் வழக்கில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி ராவல்பிண்டி அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டார். இதன் பின்னர் அவருக்கு எதிராக பல குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. மே மாதம் 9ஆம் தேதி அவரது ஆதரவாளர்கள் வன்முறையுடன் கூடிய போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதனால் பாகிஸ்தானின் பல்வேறு மாகாணங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு 500க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டனர். பஞ்சாப் மாகாணம் முழுவதும் ஊரடங்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் மே 9 வன்முறை வழக்கில் இம்ரான் கானுக்கு பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட் நேற்று ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்தது. தலைமை நீதிபதி அப்ரிடி மற்றும் நீதிபதிகள் ஷிபி சித்திக், மியாங்குல் அவுரங்கசீப் ஆகியோர் விசாரணை நடத்தியிருந்தனர். இம்முறை உத்தரவை இம்ரான் கானின் கட்சி தெஹ்ரீக் இ இன்சாப் பாராட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் இன்னொரு வழக்கில் இருந்து விடுதலையாக வேண்டியுள்ளது என்று கட்சியின் சர்வதேச செய்தியாளர் ஜுல்பிகார் புகாரி தெரிவித்தார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி India வுக்கு பயணம் செய்தார். அப்போது சீனா India வுக்கு உரம், அரிய வகை கனிமங்கள், சுரங்கப்பாதை எந்திரங்கள் ஆகியவற்றை வழங்க தயாராக இருப்பதாக வாங்ஜி உறுதியளித்தார். இது India வுக்கு பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று என்று கூறப்படுகிறது. ஏனெனில் உரமும் அரிய வகை கனிமங்களும் India வின் வேளாண் மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கு அத்தியாவசியமானவை. குறிப்பாக அரிய கனிமங்கள் மின்னணு சாதனங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள், சூரிய சக்தி, காற்றாலை போன்ற புதிய ஆற்றல் தொழில்நுட்பங்களில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. சீனாவின் இந்த முடிவு இந்திய வேளாண் மற்றும் தொழில்துறை துறைகளுக்கு உடனடி நன்மையினை அளிக்கக்கூடியதாக இருப்பதால் இது அரசியல் மட்டுமின்றி பொருளாதார துறையிலும் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்கா வரி விதிப்பு நடவடிக்கை காரணமாக ரஷ்யா India வுக்கு ஆதரவாக இருக்கும் நிலையிலும் தற்போது அண்டை நாடான சீனாவும் India வுக்கு சில விஷயங்களில் உதவ முன்வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் சீனாவை India எந்த அளவுக்கு நம்ப முடியும்? India சீனாவுடனான உறவுகளை மேம்படுத்த விரும்பினால் சீனா அதை வரவேற்கும். ஆனால் India வுக்கு எந்தவித சலுகையும் கிடைக்காது. சீனா தனது நலன்களில் சமரசம் செய்யாது. மேலும் சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளிப்பதையும் நிறுத்தாது. India வின் தற்போதைய அணுகுமுறை முக்கியமாக உக்தி சமன்பாட்டின் அடிப்படையில் உள்ளது. அமெரிக்காவுடனான உறவுகள் மோசமடைந்து வரும் நிலையில் சீனா India வுடன் உறவுகளை மேம்படுத்த முடிவு செய்துள்ளது.
சீனா இந்த விஷயங்களை மிகவும் எச்சரிக்கையுடன் மதிப்பிடுகின்றது. பிரபல அமெரிக்க செய்தியாளர் ஃபரீத் ஜஹாரியா CNN நிகழ்ச்சியொன்றில் India மீதான டொனால்டு ட்ரம்பின் பகைமை ஒரு பெரிய உக்தி தவறு என்று தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், கடந்த 25 ஆண்டுகளாக அமெரிக்கா India வை ஒரு உக்தி கூட்டாளியாக பார்த்து வந்தது. ஆனால் டொனால்டு Trump இந்த கொள்கையினை மாற்றி வருகின்றார். ஆசியாவில் சீனாவின் வளர்ந்து வரும் செல்வாக்கை தடுக்க India அமெரிக்க முக்கியமானதாக கருதப்பட்டது. ஆனால் Trump இந்திய பொருளாதாரம் வீழ்ந்து விட்டதாக கூறி அவமதித்தார். உண்மையில் இந்திய பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருகிறது என்று ஃபரீத் ஜஹாரியா கூறினார். ட்ரம்பின் India மீதான தனது அணுகுமுறையை இப்போது மாற்றிக்கொண்டாலும் பாதிப்பு ஏற்கனவே ஏற்பட்டுவிட்டது. India அமெரிக்காவின் மீதான அவநம்பிக்கை அதிகரித்துள்ளது. அமெரிக்கா தனது உண்மையான நிறத்தை காட்டிவிட்டது என்று இந்தியர்கள் நினைக்கிறார்கள் என்று ஃபரீத் சஹாரியா கூறினார். ரஷ்ய எண்ணெய் வாங்குவதற்கு தண்டனையாக 50% இறக்குமதி வரி விதிப்பு செய்ய போவதாக Trump அறிவித்தார். மேலதிக வரி விதிப்புக்காக 27ஆம் தேதி நாள் குறித்தார். அதற்கு முன்பே அது நீக்கப்பட்டுவிடும் அல்லது வரி விதிப்பு நாள் 27ஆம் தேதிக்கு பின்னரும் நீடிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு பலமாக இருந்தது. ஆனால் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஒரு சம்பவம் ஒரு திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. India மீதான 50% வரி விதிப்பு அறிவிக்கப்பட்டபடி 27ஆம் தேதி வரப்போகிறது போல் இருக்கிறது. வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற அந்த சம்பவம் என்ன? வெள்ளை மாளிகையின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவேரோ உலக எரிசக்தி துறையில் India வின் பங்கை கடுமையாக விமர்சித்து மாஸ்கோவின் உக்ரைன் மீதான படையெடுப்புடன் India வின் ரஷ்ய எண்ணெய் வாங்குதல்களை நேரடியாக தொடர்பு படுத்தினார். வியாழக்கிழமை வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய நவேரோ, India வின் நடவடிக்கைகளை கிரெம்ளினின் போருக்கு நிதி செலுத்தும் கருவியாகவும் சர்வதேச தடைகளை கேள்விக்குட்படுத்தும் மற்றும் அமெரிக்க வரி செலுத்தும் ஒரு இழப்பை ஏற்படுத்தும் ஒரு லாப நோக்கு திட்டமாகவும் சித்தரித்தார். இது மிகவும் ஆச்சரியமான கூற்று. காரணம், India மீது அமெரிக்கா விதித்த 50% தடைகள் இன்னமும் 5 நாட்களில் 27ஆம் தேதி நடைமுறைக்கு வர வேண்டும். அப்படியான நேரத்தில் பொதுவாகவே செய்தியாளர்களிடம் மிக அபூர்வமாகவே பேசும் வெள்ளை மாளிகையின் வர்த்தக செயலாளர் பீட்டர் நவேரோவை வைத்து வெள்ளை மாளிகையிலேயே ஒரு செய்தியாளர் மாநாட்டை நடத்தி இதை சொல்ல வைத்திருக்கின்றார்கள். India மீதான இறக்குமதி வரியை இரட்டிப்பாக்குவதற்கான காலக்கெடுவை Trump ஆகஸ்ட் 27ஆம் தேதிக்கு அப்பால் நீட்டிப்பார் என்றுதான் எதிர்பார்க்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். இந்திய பொருட்களின் மீதான இறக்குமதி வரியை இரட்டிப்பாக்க திட்டமிடப்பட்ட சில நாட்களுக்கு முன் நடந்த இந்த திடீர் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு தீவிர பொருளாதார தேசியவாதம் Trump நிர்வாகத்தின் வர்த்தக கொள்கையின் முக்கிய நபருமான நவேரோ India அதன் எரிசக்தி தேவைகளுக்கு ரஷ்ய எண்ணெய் வாங்குகிறது என்ற கருத்தை மறுத்தார். ரஷ்யாவின் பிப்ரவரி 2022 உக்ரைன் படையெடுப்புக்கு முன்பு India ரஷ்யாவிலிருந்து அதன் எண்ணெய் வாங்கும் இறக்குமதியில் 1% குறைவாக இறக்குமதி செய்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். எனவே எப்படியோ இப்போது சதவீதம் 30 அல்லது 35% உயர்ந்துள்ளது. அவர் மேலும் கூறிய போது, எப்படியோ இந்தியர்களுக்கு தங்கள் வீடுகளை குளிர்விக்க அல்லது சமைக்க அல்லது தங்கள் கார்களை ஓட்ட ரஷ்ய எண்ணெய் தேவை என்பது முட்டாள்தனம். இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பாளர்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரித்து பின்னர் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் உள்ள பிரீமியம் சந்தைகளுக்கு விற்கிறார்கள் என்று அவர் விவரித்தார். நான் India வை நேசிக்கிறேன். பாருங்கள், நரேந்திர மோடி ஒரு சிறந்த தலைவர். ஆனால் தயவு செய்து India உலக பொருளாதாரத்தில் உங்கள் பங்கு என்ன, இங்கே என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். இதற்கு நல்லதற்கல்ல.
நீங்கள் இப்போது செய்து கொண்டிருப்பது அமைதியை உருவாக்குவதல்ல, அது போரை நிலைநிறுத்துவது போன்றது என்று நவரோ மேலும் கூறினார். மேலும் இந்தியர்களுக்கு ரஷ்ய எண்ணெய் தேவையில்லை, இது ஒரு சுத்திகரிப்பு லாபம் ஈட்டும் என்றும் அவர் மேலும் கூறினார். India மீது ட்ரம்பின் எதிர்ப்பு நடவடிக்கை தீவிரமடைகிறது என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.